தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பத்து, இறை திருவசனம் பத்தொன்பது. மிகுந்த அன்புக்குரியவனே, அஞ்சாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக. திடம் கொண்டு துணிவாயிரு. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீர நன்றி, என்னை சிதையாமல் சிதைந்தீர நன்றி. ஒரு கரு போல காத்தீர நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீர நன்றி. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீர நன்றி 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 நன்றி. கருப்போல சுமந்தீர நன்றி. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்லை. ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்லை.
எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, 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 இதயத்தில் சுமந்தீர நன்றி. நன்றி, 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 கருப்போல சுமந்தீர நன்றி. அன்றன்றை காண என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியதே. அன்றன்றை காண என் தேவைகள் யாவையும் உன் கரம் நல்கியதே. நீ நடத்திடும் விதங்களை சொல்ல பூரண வார்த்தையே இல்லை. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல பூரண வார்த்தையே இல்லை. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே. நன்றி, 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 இதயத்தில் சுமந்தீரே நன்றி. நன்றி, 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 கருப்போல சுமந்தீரே நன்றி. ஆற்றலும் அன்புமிக்க இறைவா, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது ஆசீருக்கு மேல் ஆசீரை, அருளுக்கு மேல் அருளை எங்கள் மீது அபரிவிதமாக பொழிந்து வழிநடத்தி வந்த தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம், புகழுகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரையிலும் தகப்பனே, உமது அன்பின் சிறகில் எம்மை அரவணைத்து கொண்டு வழிநடத்திய கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நான் என்ன செய்வேன், யாரிடம் போவேன் என்று தவித்த பொழுது, மகளே மகனே, அஞ்சாதே, கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி உமது அருளையும் ஆற்றலையும் ஆலோசனையையும் எங்களுக்கு தட்டி கொடுத்தலையும் கொடுத்து உற்சாகப்படுத்திய தெய்வமே உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். இது இந்த நாளின் இறுதி வேளையிலும் தகப்பனே, இந்த நாளிலே நீர் செய்த அற்புதங்கள் அதிசயங்கள் எண்ணிலடங்கா தகப்பனே. அத்தனை நன்மைகளுக்கும் நன்றி கூற ஒரே குடும்பமாக எங்களை ஒன்று சேர்த்திருக்கின்றீர். சொல்லிலடங்காத எத்தனையோ நன்மைகள் எங்களுக்கு செய்திருக்கிற தகப்பனே, நினைத்து பார்க்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் வழங்கியிருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. உமது நீர் நீர் கொடுத்த வாக்குறுதியை நீர் மீறுவதில்லை என்பதனை இது இந்த நாளிலே கொடுத்த அனுபவத்தின் வாயிலாக நாங்கள் உணர்ந்தோம் தகப்பனே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கோடி கோடி நன்றி கூறினாலும் ஈடாகாத தகப்பனே, அத்தனை நன்மைகளுக்கும் ஊற்றானவர் பாக்கியமுள்ளவர் நீர் என்பதனை எங்களுக்கு நீர் மெய்வித்து காண்பித்திருக்கிறீர் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த இரவை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். உமது சித்தத்தின்படி வாக கடவு தகப்பனே. உமது திரு சித்தத்தினாலே அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றன. உம்மால் எல்லாம் ஆகும் என்று முழு மனதோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதும், இந்த பகல் முழுவதிலும் எங்களுக்கு அற்புதத்தை, அதிசயத்தை, ஆசீர்வாதத்தை பொழிந்து செய்த நீர் இந்த இரவு நேரத்திலும் தகப்பனே உமது கிருபை எங்களோடு இருக்கும்படியாக நாங்கள் செபித்து இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. வறட்சியால இந்த வெயிலின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள எங்களுக்கு நீர் தகுந்த உமது கருணையை மழையென பெய்விப்பீர் என்ற நம்பிக்கையோடும் இந்த இரவை உம் திருவடியில் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இரு இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.